Sivakamiyin Sabadham novel கேட்டுட்டு இருக்கீங்க. சீதா பாரதி உங்க கூட பேசிட்டு இருக்கிறேன். மாமல்லரும் பரஞ்சோதியும் வராக நதி கரையிலிருந்து கிளம்புனாங்க இல்லையா, அவங்க இப்போ காஞ்சிமா நகரத்தை நோக்கி வந்துட்டே இருக்கிறாங்க. அவங்க வர்ற வழியில ரெண்டு காத தூரத்துக்கு ஒரு இடத்துல ராஜாங்க விடுதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த இடத்துல அவங்களுக்காக மாற்று குதிரைகள் தயாரா இருந்துச்சு. உணவு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளுமே அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதெல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மாமல்லருக்கு ரொம்ப வியப்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நமக்கு முன்னாடி இதே வழியில போன அப்பா தான் இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கறத உணர்ந்து மாமல்லருக்கு தன்னோட தந்தை மீது அளவில்லாத ஒரு ஆனந்தம் ஏற்பட்டது. ரொம்ப பெருமையா உணர்ந்தாரு. அதை பரஞ்சோதி கிட்ட சொல்லி சொல்லி மகிழ்ந்துகிட்டே இருந்தாரு. அதுக்கு பரஞ்சோதி சொல்றாரு, ஆஹா, இதெல்லாம் பிரமாதமான விஷயங்களா சொல்றீங்களா? சமுத்திரத்தோட ஆழத்தையாவது கண்டுபிடிக்கலாம், ஆனா மகேந்திர பல்லவரின் முன் ஜாகிரதையினுடைய ஆழத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. இதெல்லாம் எட்டு மாத காலம் அவர் கூட இருந்து நான் நேர்லயே பார்த்துட்டேன். அதனால தான் சக்கரவர்த்தி என்ன சொன்னாலும் அதுக்கு மாறா என் மனசுல எந்த ஒரு எண்ணமும் வர்றதே இல்லை அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. வடபெண்ணை ஆற்றங்கரையில பல்லவ சைன்யத்தோட எட்டு மாசம் தங்கியிருந்து வாதாபி சைன்யத்தை மேல வரவிடாம தடுக்கிறதுக்கு சக்கரவர்த்தி கையாண்ட அதிசயமான யுக்திகளையும் தந்திரங்களையும் பற்றி நினைச்சு பார்க்கும்போதே எனக்கு அவ்வளவு வியப்பா இருக்கு அப்படின்னு பரஞ்சோதி அது ரொம்ப பெருமையான விஷயம் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா மாமல்லருக்கு இதை கேட்கும்போது அவ்வளவா உற்சாகம் வரல. தளபதி, நீங்க என்னதான் சொல்லுங்க, எதிராளியை நிறுத்தி வைக்கிறது, ஏமாற்றுறது, பின்வாங்கி தப்பிச்சுட்டு வர்றது, இதுலெல்லாம் ஒரு பெருமையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. போராடணும் அப்படிங்கிறாரு. தன்னோட தந்தை மகேந்திர சக்கரவர்த்தி சுத்த வீரத்தை கை கொள்ளாம ராஜதந்திரத்தை கையாண்டு ஜெயிக்கிறாரு அப்படிங்கிற எண்ணம் குமார சக்கரவர்த்திக்கு அவ்வளவா பிடிக்கல. அதை அவரால் ஒத்துக்கவோ பாராட்டவோ முடியல. இப்படியே பேசிட்டே அவங்க காஞ்சிமா நகரத்துக்குள்ள வந்துட்டாங்க. அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு பயங்கரமான வரவேற்பு அங்க தயாரா இருந்தது. எல்லாமே தடல் புடலா இருக்குது. அவங்க இப்போ அந்த கோட்டைக்குள்ள வந்துட்டாங்க. கோட்டைக்குள்ள அரண்மனைக்குள்ள வந்த உடனே அங்க அந்த புறத்து வாசல்ல புவன மகாதேவியார் மாமல்லரினுடைய அம்மா உட்கார்ந்திருக்காங்க. போர்க்களத்துல இருந்து வெற்றி மாலை சூடி திரும்பி வந்திருக்கக்கூடிய வீர புதல்வனுக்கு அவங்க அம்மா ஆரத்தி எடுத்து திருஷ்டிலாம் கழிச்சதுக்கு அப்புறமா, குழந்தாய், உன்னோட வீர செயல்களை பற்றி கேள்விப்பட்டு ரொம்ப பூரிப்படைஞ்சு போயிருக்கிறேன். நகர மாந்தர்கள் எல்லாருமே சொல்ல முடியாத ஆனந்தத்துல மூழ்கி இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஓ முகம் ஏன்பா அப்படி வாடி இருக்குது? பிரயாணம் செஞ்ச அலுப்பா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, அது ஒரு காரணம்தான். ஆனா அது மட்டும் காரணம் இல்லம்மா. இந்த வரவேற்பு, வைபவம் இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. புள்ளலூர் சண்டையில எனக்கு கிடைச்ச வெற்றி ஒரு பெரிய வெற்றியே கிடையாது. வாதாபி சைன்யம் ஒரு பெரிய சமுத்திரம் அப்படின்னா கங்கர் சைன்யம் ஒரு சின்ன குட்டைக்கு தான் சமானம். அந்த சின்ன படையை முறியடிச்சதுக்கும் நானே முழு காரணம்லாம் கிடையாது. புள்ளலூர் சண்டையில நம்ம வெற்றிக்கு காரணமானவர் உண்மையிலே அப்பா தான். அது போகட்டும், அப்பா எங்கம்மா அப்படின்னு கேக்குறாரு மாமல்லர். உடனே புவன மகாதேவியுடைய முகத்துல ஒரு ஆச்சரிய குறிதான் தென்பட்டது. இது என்ன குழந்தை, அந்த கேள்வியை நான் தானே உங்ககிட்ட கேட்கணும், என்ன நீ கேக்குற அப்பா எங்க? நீ பாக்கலையா? உன் கூட அவர் வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் மகேந்திர சக்கரவர்த்தி இன்னும் காஞ்சிக்கு வந்து சேரல அப்படிங்கிறது மாமல்லருக்கு தெரியுது. எனக்கு முன்னாடியே புறப்பட்டாரே, ஆனா ஏன் இங்க வந்து சேரல? வழியில ஏதாவது அபாயம் நேர்ந்திருக்குமா? சக்கரவர்த்தி ரொம்ப நேரமா வந்து சேரலன்னா என்ன பண்றது? வாதாபி படைகள் எல்லாம் கோட்டையை சூழ்ந்துருச்சுன்னா ராஜ்ய பொறுப்பும் யுத்தம் நடத்தக்கூடிய பொறுப்பும் என்கிட்ட எல்லாம் வந்து சேரும். இப்படி நிறைய எண்ணங்கள் மாமல்லருடைய மனசுல அந்த சமயத்துல உண்டாகிட்டு இருந்தது. ஏற்கனவே சக்கரவர்த்தி அந்த நாள் கண்டிப்பா ஒரு மந்திர ஆலோசனை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. அதனால இப்போ மந்திரிகள் எல்லாருமே கூடிட்டாங்க. மாமல்லர் அந்த மந்திர ஆலோசனை சபையில வந்து உட்கார்றாரு. சக்கரவர்த்தியின் சிம்மாசனம் வெறுமையா இருக்குது. பக்கத்துல இருந்த இன்னொரு சிம்மாசனத்துல மாமல்லர் உட்கார்ந்துக்கிறாரு. அவருக்கு பின்னாடி பரஞ்சோதி நின்னுட்டு இருக்கிறாரு. முதன் மந்திரி சாரங்கதேவ பட்டர் சபையில எந்திரிச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னைக்கு இந்த நேரத்துல மந்திர ஆலோசனை சபை கூடணும் அப்படின்னு சக்கரவர்த்தி கட்டளையிட்டாரு. அதனால இங்க கூடியிருக்கிறோம். ஆனா சக்கரவர்த்தி இன்னும் வந்து சேரல. அவரு வேற முக்கியமான அலுவல்கள்ல ஈடுபட்டு இருக்கலாம், இல்ல அவருக்கு ஏதாவது ஒரு இடையூறு ஏற்பட்டிருக்கலாம். எதுவுமே நமக்கு தெரியல. இந்த சமயத்துல மந்திர ஆலோசனைய தள்ளி போடுறதா அல்லது குமார சக்கரவர்த்தியின் தலைமையில சபையை நடத்துறதா அப்படிங்கறத நாம முதல்ல தீர்மானிக்கணும். சக்கரவர்த்தி ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி போர்க்களத்துக்கு போகும்போது மாமல்லருக்கு சர்வ ராஜ்ய அதிகாரங்களையும் கொடுத்துட்டு போனாரு. அதனால மாமல்லருடைய தலைமையில இந்த மந்திர ஆலோசனையை நடத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்க எல்லாருடைய அபிப்பிராயமும் அப்படிதான் இருக்கும்னு கருதுறேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே அதுக்கு ஆமா அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. இப்போ மாமல்லர் அவருடைய ஆசனத்துல இருந்து எழுந்து நிக்கிறாரு. எல்லாரையும் ஒரு தடவை பாக்குறாரு. அப்புறம் சொல்றாரு, பத்து மாதங்களுக்கு முன்னாடி சக்கரவர்த்தி காஞ்சியை விட்டு புறப்பட்டு போனாரு. அவர் திரும்பி வர்ற வரைக்கும் அவருடைய இடத்துல இருந்து எல்லா ராஜ்ய அதிகாரங்களையும் வகிக்க சொல்லி எனக்கு கட்டளையிட்டு இருந்தாரு. அது உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சக்கரவர்த்தி இன்னும் திரும்பி வரல. அதனால அவர் எனக்கு கொடுத்த ராஜ்ய அதிகாரத்தை நான் வகிக்கலாம் இல்லையா? அது உங்களுக்கெல்லாம் சம்மதம் தானே அப்படின்னு கேக்குறாரு. எல்லாருமே சம்மதம் சம்மதம் அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷம். நீங்க சொல்ல வேண்டிய யோசனை எல்லாத்தையுமே சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். ஆனா என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கறத நான் முன்னாடியே தீர்மானிச்சிட்டேன். மந்திரிகளே, அமைச்சர்களே, கோட்டை தலைவர்களே, எல்லாரும் கேளுங்க. படையெடுத்து வரக்கூடிய பகைவர்களுக்கு பயந்து கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறது பல்லவ குலத்துக்கு அழியாத அவமானத்தை உண்டு பண்ணும். தொண்டைமான் இளந்திரையன் வழி வந்த வீர பல்லவ வம்சத்துக்கு இந்த மகத்தான களங்கம் என்னுடைய காலத்துல ஏற்படுறத நான் ஒரு நாளும் சகிக்க மாட்டேன். இந்த கோட்டைக்குள்ள இன்னைக்கு சுமார் ஒரு லட்சம் பல்லவ வீரர்கள் போருக்கு துடிச்சுக்கிட்டு காத்துட்டு இருக்காங்க. அவங்கள அழைச்சுக்கிட்டு நாளைக்கே வெளியே போய் நம்ம கோட்டை வாசல்ல வாதாபி சைனியத்தை தாக்குறது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு உங்களுடைய சம்மதத்தை எதிர்பார்க்கிறேன். தளபதி பரஞ்சோதி என் கூட போர்க்களத்துக்கு வருவாரு. பரஞ்சோதிக்கு பதிலா சேனாதிபதி கலிப்பகையார கோட்டை காவலுக்கு நியமிக்கிறேன். இதுல உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே அப்படின்னு கேக்குறாரு. மாமல்லர் பேச்சு நிறுத்தின உடனே இடி இடிச்சு ஓஞ்ச மாதிரி இருந்தது. மந்திரிகளும் அமைச்சர்களும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாக்குறாங்க. யாருமே எதுவும் பேசவே இல்லை. மாமல்லர் எல்லாருடைய முகத்தையும் ஒரு தடவை அப்படியே பார்த்துட்டு, ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க? இது என்ன மௌனம்? உங்க முன்னாடி சொல்லத்தகாத வார்த்தைகள் எதையாவது சொல்லிட்டனா? வீர பல்லவ குலத்துக்கு இழுக்கு தரக்கூடிய காரியம் எதையாவது சொன்னனா அப்படின்னு கேக்குறாரு. இப்பவும் அந்த சபையில மௌனம் தான் குடிகொண்டிருந்தது. நல்லது, உங்கள யாருமே ஆட்சேபம் சொல்லாததுனால, நீங்க எல்லாரும் அமைதியா இருக்கிறதுனால மௌனம் சம்மதம் அப்படின்னு என்னுடைய யோசனையை நீங்க ஒத்துக்கிறீங்க அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். சேனாதிபதி அப்படித்தானே அப்படின்னு கேக்குறாரு மாமல்லர் சேனாதிபதி கலிப்பகையார பார்த்து. சேனாதிபதி கலிப்பகையார் எந்திரிச்சு, குமார சக்கரவர்த்தியின் கட்டளை எதுவோ அது மாதிரி நான் நடக்க கடமைப்பட்டவன் தான். ஆனா அது சரி அப்படின்னு என்னால ஒத்துக்க முடியாது. மாமல்லர் சொல்றது சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்துக்கு மாறானதா இருக்குது. எவ்வளவோ தீர்க்க ஆலோசனையின் பேரில் பல்லவேந்திரர் நம்ம சைன்யத்தை கோட்டைக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. மகேந்திர சக்கரவர்த்தி கோழை கிடையாது, போருக்கு பயந்தவர் இல்ல. சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்துக்கு மாறா நம்ம வெளியே போய் இப்ப யுத்தம் செய்யறது சரியில்லை அப்படிங்கிறாரு. சேனாதிபதி, என்னுடைய வீர தந்தையே கோழை அப்படின்னோ பயந்தவர் அப்படின்னோ நான் சொன்னனா அதை விட என்னுடைய நாவை நான் அறுத்துப்பேன். என்னுடைய தந்தையின் யுத்த தந்திரம் வேறு, என்னோட யுத்த தந்திரம் வேறு. அவர் இல்லாத சமயத்துல என்னுடைய யுத்த தந்திரத்தை அனுசரிக்க எனக்கு உரிமை உண்டு. சேனாதிபதி, நாளைக்கு சூரியன் உதயமாகறதுக்குள்ள பல்லவ சைன்யம் யுத்தத்துக்கு கிளம்பணும், ஆயத்தம் செய்யுங்க அப்படிங்கிறாரு. சேனாதிபதி கலிப்பகையார் கொஞ்சம் தணிஞ்ச குரல்ல, பல்லவ குமாரரின் தந்திரம் யுத்த தந்திரம் இல்ல, தற்கொலை தந்திரம். வாதாபி சைன்யத்துல அஞ்சு லட்சம் போர் வீரர்கள் இருக்கிறாங்க. பல்லவ வீரர்கள் லட்சம் பேர் கூட இல்ல. இதை கேட்ட உடனே மாமல்லர் கண்கள் அப்படி தீ பொறி பறக்க விழித்து சொல்றாரு, சேனாதிபதி, புள்ளலூர் போர்க்களத்துல பல்லவ வீரர் எத்தனை பேரு, கங்கபாடி வீரர் எத்தனை பேரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஐம்பதாயிரம் கங்க வீரர்களை புறங்காட்டி ஓடும்படி நம்ம பதினாயிரம் வீரர்கள் செய்யலையா? போர்க்களத்துல ஆட்களோட கணக்கா பெருசு, வெற்றி அளிக்கக்கூடியது வீரன் தானே? பல்லவ வீரர் ஒவ்வொருவனும் சளுக்க வீரர் ஒன்பது பேருக்கு சமம். கலிப்பகையாரே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? ஐயா, வாதாபி சைன்யத்துல அஞ்சு லட்சம் வீரர்கள் மட்டும் இல்ல, பதினையாயிரம் போர் யானைகள் கூட இருக்கின்றன அப்படிங்கிறாரு கலிப்பகையார். இருந்தா என்ன, நம்ம தளபதி பரஞ்சோதியாரின் கை வேலுக்கு அஞ்சி மதம் பிடிச்ச யானை இந்த காஞ்சி நகரின் வீதிகள்ல தறிக்கட்டு ஓடியது உங்களுக்கு தெரியாது போல இருக்குதே. தளபதி பரஞ்சோதியை போல ஒரு லட்சம் வீர சிம்மங்கள் பல்லவ சைன்யத்துல இருக்கும்போது புலிகேசியின் போர் யானைகளுக்கு நாம ஏன் பயப்படணும்? இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது மண்டபத்தின் வாசல் கதவு கிட்ட ஒரு காவலன் வேகமா வந்து, சக்கரவர்த்தி கிட்ட இருந்து ஒரு தூதன் ஓலை கொண்டு வந்திருக்கிறான், சிங்க லட்சணையோட வந்திருக்கிறான் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அவனை அப்படியே உள்ள வர சொல்றாங்க. அந்த தூதன் பாக்குறதுக்கு நல்ல உயரமா இருக்கிறான். பரஞ்சோதி அந்த தூதன் அப்படியே உத்து பார்த்துட்டே இருக்கிறான். இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பரஞ்சோதியுடைய மனசுல. பல்லவகுமாரா, உங்க தந்தையிடமிருந்து முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். செய்திய இந்த சபையில சொல்லலாமா அப்படின்னு கேக்குறாரு அவரு. சொல்லு அப்படிங்கிறாரு மாமல்லர். பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி சிறைப்படுத்தப்பட்டாரு அப்படிங்கிறாரு அந்த ஒற்றன்.
சக்கரவர்த்தி சிறைப்படுத்தப்பட்டாரா? எப்படி, எப்போ, யாரு சிறைப்படுத்தினாங்க அப்படின்னு கோபத்தோட கேக்குறாரு மாமல்லர். வாதாபி சைன்யத்தின் முன்னணி படையினால சக்கரவர்த்தி சிறைப்படுத்தப்பட்டாரு. நேத்து சாயங்காலம்தான். தெற்கிலிருந்து திரும்பியவர் வாதாபி சைன்யத்தின் நிலையை அறிஞ்சுக்கிறதுக்காக வட திசைக்கு போனாரு. போன இடத்துல எதிர்பாராத விதமா வாதாபி வீரர்களால சிறைப்படுத்தப்பட்டாரு. பல்லவகுமாரா, சக்கரவர்த்தி என்கிட்ட ஒரு செய்தி சொல்லி அனுப்புனாரு. என்னன்னா, என்னுடைய மகன் தன்னுடைய இணையில்லா வீரத்தை காட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வந்துருச்சு. வாதாபி சைன்யத்தை முறியடித்து புலிகேசியை வென்று என்னை விடுதலை செய்ய வேண்டிய பொறுப்பு என்னுடைய வீர புதல்வனை சேர்ந்தது. மாமல்லனுக்கு இது ஒன்றும் கடினமான காரியம் இல்ல. இந்த செய்திய உங்ககிட்ட சொல்ல சொல்லி உங்க தந்தை சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு அந்த ஒற்றன். மாமல்லர் இப்போ சபையில இருந்த எல்லாரையும் பார்த்துட்டு, சேனாதிபதி, இப்பவாது நம்ம படைகளை கோட்டைக்கு வெளியே கொண்டு போக சம்மதிப்பீங்களா? மந்திரிகளும் அமைச்சர்களும் என்ன சொல்றீங்க? கோட்டை தலைவர்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு பின்னாடி நின்னுட்டு இருந்த தளபதி பரஞ்சோதியை திரும்பி பார்த்து, தளபதி, நீங்க கூட ஏன் அப்படி ஸ்தம்பிச்சு நிக்கிறீங்க? எல்லாரும் ஜடப்பொருள் ஆகிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ முதலமைச்சர் எந்திரிச்சு, மாமல்லரே, இந்த தூதன் சொல்றது உண்மை அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேக்குறாரு. உடனே தூதன் தன்னோட கையில இருந்த சிங்க லட்சணையை காட்டி இதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்றாரு. மகேந்திர சக்கரவர்த்தி பகைவர்களோட கையில சிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க ஆதாரம் கேட்டுட்டு காலம் கடத்திட்டு இருக்கீங்களா? தளபதி வாங்க போகலாம் அப்படின்னு மாமல்லர் பரஞ்சோதியை பார்த்து சொல்றாரு. ஆனா தளபதி பரஞ்சோதி ஏதோ ஒரு மனக்குழப்பத்துல ஆழ்ந்தவரா அப்படியே அந்த தூதனின் முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த தூதனை இதுக்கு முன்னாடி யாராவது பார்த்திருக்கீங்களா? தூதா, நீ யாரு அப்படின்னு கேக்குறாரு முதல் மந்திரி சாரங்க தேவப்பட்டர். நான் யாரா? பல்லவ சக்கரவர்த்தியின் அந்தரங்க ஒற்றன், பல்லவர் படையில சத்ருக்னனுக்கு அடுத்த பதவி வகிப்பவன். தளபதி பரஞ்சோதி என்னை அடிக்கடி பார்த்திருக்கிறாரு. தளபதி, என்ன தெரியலையா? இந்த காஞ்சி நகரத்துக்கு உன்னை அழைச்சிட்டு வந்த நாகநந்தி நான் தான், தெரியலையா? ஆயனரும் அவருடைய மகள் சிவகாமியும் தெரிஞ்சோ தெரியாமலோ வாதாபி அரசனுக்கு ஒற்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சந்தேகப்பட்டு சக்கரவர்த்தி என்ன அவங்களுக்கு காவலா போட்டாரு. ஆயனர் புலிகேசிக்கு கொடுத்த ரகசிய ஓலையை எடுத்துக்கிட்டு நாகார்ஜுன மலைக்கு நீங்க கிளம்பி போனீங்களே, ஞாபகம் இருக்கா? சக்கரவர்த்திக்கு நான் தான் அதை தெரியப்படுத்தினேன். அதனால அந்த ஓலைய மாறுவேடம் போட்டுட்டு வந்து சக்கரவர்த்தி உங்ககிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாரு. தளபதி, இதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு கேக்குறாரு அந்த தூதன். தளபதி பரஞ்சோதியினுடைய தலை அப்படியே சுழன்றது. சில விஷயங்களை எண்ணி பார்க்கும்போது ஒருவேளை அந்த தூதன் சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. திரும்பவும் அந்த தூதன் நாகநந்தி சொல்றாரு, ஆயனரோட குண்டோதரன் அப்படிங்கிற பெயர்ல வாதாபி ஒற்றன் ஒருவன் இருந்துட்டு இருக்கிறான். அவன் நேற்று ஆயனர் சொன்ன ஒரு செய்தியோட வாதாபி சைனியத்தை சந்திக்கிறதுக்காக போனான். அவனை தடுக்கிறதுக்காக சக்கரவர்த்தியும் நானும் தொடர்ந்து போன சமயத்துல எதிர்பாராத விதமா சளுக்க வீரர்கள் எங்களை சூழ்ந்துகிட்டாங்க. கடவுள் அருளால நான் தப்பிச்சு வந்துட்டேன், அவ்வளவுதான் விஷயம். சக்கரவர்த்தி இன்னும் சில பணிகளை எனக்கு கொடுத்துருக்கிறாரு, நான் போகணும், விடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. சபையில இருந்த எல்லாருமே அமைதியா உட்கார்ந்துருக்கிறாங்க. மாமல்லருடைய மனசுல ஆயிரம் தேள்கள் கொட்டுன மாதிரி இருந்தது. ஆஹா, ஆயனரும் அவர் மகள் சிவகாமியும் வாதாபிக்கு ஒற்று வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா? அப்படிப்பட்டவங்களையா நாம வெள்ளத்திலிருந்து காப்பாத்தணும்? அந்த சிவகாமி மேலா நாம் எல்லையில்லாத காதல் வச்சிருந்தோம். அவர்களாலேயா இப்போ மகேந்திர பல்லவர் பகைவர்களிடம் சிறைப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. இந்த சமயத்துல திடீர்னு அந்த கோட்டை வாசல்ல ரொம்ப குழப்பமான சத்தங்கள் கேக்குது. குதிரையின் காலடி சப்தங்கள், வேல்கள், வாள்கள் உறையக்கூடிய சப்தம், அதிகார குரல்ல யாரோ கட்டளையிடக்கூடிய சப்தம், தட தட தடன்னு நிறைய பேர் ஓடக்கூடிய சத்தம், இதெல்லாம் கேக்குது. சக்கரவர்த்தி சிறைப்பட்ட செய்தியை கொண்டு வந்த தூதன் மண்டபத்தின் வாசலுக்கு வரும் பொழுது அதே இடத்துல குதிரை மீது சாக்ஷாத் மகேந்திர பல்லவரே வந்து சேர்ந்துட்டாரு. மண்டபத்தின் வாசல்ல காவல் செஞ்சிட்டு இருந்த வீரர்களை பார்த்து வெளியே வந்த அந்த தூதனை பிடித்து சிறைப்படுத்த சொல்லி கட்டளையிடுறாரு. வீரர்கள் அந்த ஒற்றனை நான்கு பக்கமும் சூழ்ந்துக்கிறாங்க. இப்போ மகேந்திர சக்கரவர்த்தி சபா மண்டபத்துக்குள்ள வர்றாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது தெரிஞ்சுக்கலாம்.